ஒரு லைக் வந்துருச்சு, வாங்க. ஐந்திணை உறவுகள் யார் வந்திருக்கீங்க? வாங்க, சாப்பிட்டீங்களா? 2 லைக் வந்துருச்சு. யாருன்னே தெரியல. 2 லைக் போட்டாங்களே, யாரு? லைக்கை மட்டும் போட்டீங்களா? வாங்க பேசுவோம். யாருன்னு தெரியலையே. லைக்கு போட்ட உறவுகளை வாங்க பேசுவோம். ஐந்திணை உறவுகளை வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். மாலை 4 மணி ஆயிருச்சு. என்ன சாப்பிட்டீங்க? யார் வந்திருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. நல்லா கொதிக்குது. யார்ப்பா லைக் போட்டது? வாங்கப்பா, கமாண்டில் சொல்லுங்க. வாங்க, நான் தான் போட்டேன் அப்படின்ட்டு கமாண்டுக்கு வாங்க. 3 பேர் இருக்கீங்க, வாங்க பேசலாம் வாங்க. மாலை வணக்கம். 3 லைக் போட்டீங்களா? நன்றி நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.
எல்லா புகழும் இறைவன் இறைவனுக்கே. அப்பா 22 பேர் வந்திருக்காங்க. பார்க்குறாங்க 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 பார்க்குறாங்க. லைக்கு போட காணாம 22 பேர் பார்க்குறாங்களே. வாங்க லைக்கை போடுங்க. 22 லைக்கை போட்டுருங்க. 22 லைக்கை போட்டிங்கன்னா 25,000. வாங்க உறவுகளே, 15 ஆயிடுச்சு. ஐந்திணை உறவுகளே வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். வாங்க பேசுவோம். நல்லதா பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். வாங்க, யார் வந்திருக்கீங்க? என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்க வீட்டில் அனைவரும் நலமா? லைக்கை போடுங்க, கமாண்டை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டபக்குன்னு 7 4 லைக் வந்துடுச்சு. அட்ரா சக்க அட்ரா சக்க, என்னடா ஹாட்டு பறக்குதே. ஆட்டை பெற்று கொண்டோம். ம் தண்ணிய ஆட்டு பறக்குது, கொக்கு பறக்குது, கொக்கு பறக்குது, குத்தாலத்துல இந்த மாதிரி ஆட்டு பறக்குது, ஆட்டு பறக்குது. யாருன்னு கமாண்டில் சொல்லுங்க. யாரப்போ ஆட்டு பறக்க விடுறது? இந்த தண்ணி நிறையா குடி. வாங்க பேசலாம் வாங்க. ஏன் கமாண்டுக்கே வரமாட்டேங்கிறீங்க? ஏன், என்ன, எதனால, எப்படி? கமாண்ட் பண்ணுங்க மக்களே, உறவுகளே வாங்க, ஃப்ரெண்டுகளே, நண்பர்களே வாங்க. கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரோ வந்திருக்காங்களே. யார் வந்திருக்காங்க? இசல் ஆரம்பிச்சிருக்கு. வாங்க, ஹாய், யார் வந்திருக்கீங்க? மூணுமே ஹாய் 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 ஹாய்ன்னு போடுறாங்களே. யாருங்க நீங்கள்? தமிழில் உங்கள் பேர் சொல்லுங்க கொஞ்சம்.
வேற நடுவில் ஒருத்தர் வந்திருக்காங்க, யாருன்னு தெரியலையே. எல்லாருமே ஹாய் ஹாய்ன்னு போடுறீங்க. லைக்கை போடுங்க. லைக்கு இங்கிலீஷ்லேயே போடுறீங்க, புரியலையே. தமிழில் போடுங்க. 32 பேர் பார்க்குறீங்க. பேரை கொஞ்சம் தமிழில் போடுங்க, கமாண்டையும் தமிழில் போடுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. உங்களுக்கு தமிழ் தெரியாதா? தமிழில் போடுங்க மக்களே, உறவுகளை தமிழில் போடுங்க. ஒன்றும் புரியலை. யார் வந்திருக்கீங்க? வாங்க பேசுவோம். லைக் போடுங்க. 12 பேர் இருக்கீங்க. லைக்காக போடுங்க, வாங்க பேசுவோம். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரும் டிபியில் எம்ஜிஆர் மாதிரி இருக்காங்க, யாருன்னு தெரியல. உங்கள் பேரை தமிழில் சொல்லுங்கங்க கொஞ்சம் ப்ளீஸ். ஹாய் ஹாய் போடுறீங்க தமிழில், அப்புறம் மற்றதெல்லாம் போட்டான்னு. உங்கள் பேர் என்ன? என்ன பண்ணுறியா? என்ன மரியாதை குறையுது? என்ன பண்ணுற? யாருப்பா? பேசுக. முடியாது. என்ன பேசுக முடியாது? என்ன பண்ணுற?
லைக்கே போடலை, 4லேயே நிற்கிது. லைக்கை போடுங்க. வாங்க. டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் அனைவரும் நல்லா இருக்காங்களா? வாங்க, நல்லா பேசுவோம், நல்லதையே பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். வாங்க. பேசுக முடியாது. சந்தோஷ், சந்தோஷ் வாங்க. சந்தோஷா? சந்தோஷ் வணக்கம். லைக் போடுங்க சந்தோஷ். சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பாடு சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர்லேருந்து வரீங்க? ஏற்கனவே வந்தவரா? வந்தவர் மாதிரி தான் தெரியுது. லைக்கு போடுங்க, லைக்கு. ஒன்றா கேட்கல. என்ன ஒன்றா கேட்கல? அக்காவா? அக்காவா கேட்டேன். ஆமாம், அக்கா தான் உங்களுக்கு. நான் அக்கா தான், அக்கா தான் பேசுகிறேன். வாங்க, லைக்கை போடுங்க. புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஞ்சாவது லைக் போடுங்க. பஞ்சவரணம் போட்டாச்சா? சரி, நன்றி நன்றி. நாலாவது லைக் போட்டிங்களா? வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க. வாங்க பேசலாம், நல்லதே பேசுவோம். கெட்டதை பேசி கெட்டு போவதை விட நல்லதை பேசி நல்லா இருங்க. வாங்க பேசுவோம். டீலாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காப்பியா டீயா? எங்கே என்ன எந்த ஊர்ல இருந்து வரீங்க? உங்கள் ஊர் பேர் என்ன? போட்டாச்சு, லைக்கை போட்டாச்சு.
4 லைக் போட்டதுக்கு 4 நன்றி. வாங்க பேசலாம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. 4 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, வாங்க பேசலாம். லைக் போடுங்க. யார் வந்திருக்கீங்க? மூஞ்சியை காட்டு தா. மூஞ்சியை காட்டாது. 3 பேர் வாட்ச், அதுக்குள்ளேயும் ஒரு ஆளாக போச்சா? 3 பேர்னு சொல்ல வரையிலையும் ஒரு ஆளாக போயிடுறாங்க. ஹலோ ஹலோ, என்ன ஹலோ? லைக்கு போட்டு கமெண்ட் போடுங்க உறவுகளை. ஐந்திணை குடும்பங்களை வரவேற்கிறது. ஐந்திணை குடும்ப உறவுகளை வாங்க பேசுவோம், நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். ஹலோ, மூஞ்சியை காட்டு. மூஞ்சி தான் இருக்குல்ல போட்டாவில், அதான் மூஞ்சி. வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இல்லை இல்லை, என்னப்பா நீங்கள் போடுறது ஒன்றும் புரியலை. இப்போ காட்டு மூஞ்சி. ஏ பாப்பா அங்கிட்டு மூஞ்செல்லாம் கட்டுங்க. 3 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
லைக் போடுங்க, லைக்.